அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 7/7/2024 குரோதி வருடம் ஆனி மாதம் 23ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 1:45 முதல் 2:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 6 மணி வரை, குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை, யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:58 மிதுன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதோடு உங்களுக்கு ஜோதிட பலன்கள் முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக அவர்களால் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் மறைந்திருக்கக்கூடிய ஆற்றலை நீங்கள் உணரும் நாளாக அமைகிறது. நீங்கள் உங்களது இலக்குகளில் முயன்று வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று சற்று கடினமாக முயன்றால் பணியிடத்தில் சாதகமான சூழ்நிலை காணப்படுகிறது. உங்களுடைய செயல்திறன் மற்றும் சமயோஜித புத்தி மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் உறவில் நல்லிணக்கம் காணப்படுகிறது. வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலமாக உணர்வு பிணைப்பு வலுப்படும், நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். தேவையின் போது பணம் கிடைக்கலாம். பங்கு வர்த்தகம் லாபத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விஷயங்களை நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். கேளிக்கை நிகழ்ச்சிகள், இசை மற்றும் திரைப்படம் பார்த்தல் போன்றவற்றால் மனதை திசை திருப்பக்கூடிய மன உளைச்சலிலிருந்து விடுபடலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. இதனால் கவலைகள் ஏற்படலாம். உங்களது பணியின் தரத்தை மேம்படுத்த கவனமும் விழிப்புணர்வும் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மோதல் ஏற்படலாம். வார்த்தைகளில் கவனம் கொள்வதன் மூலமாக உங்களது துணையுடன் பிரச்சனை ஏற்படாமல் தவிர்க்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவை விட செலவு அதிகமானதாக இருக்கும். குறைந்த அளவு பணமே காணப்படுகிறது. நிதி நிலைமை ஸ்திரத்தன்மையற்று காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்படலாம். இதனால் சில அசௌகரியங்கள் காணப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டமான மனநிலை காணப்படலாம். பொறுமை மிகவும் அவசியம். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை காண்பதன் மூலமாக மன அமைதி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வேலைகள் அதிகமாக காணப்படலாம். பணிகளில் சில போராட்டங்களை சந்திக்க நேரிடலாம். திட்டமிட்டு பணியாற்றுவதன் மூலமாக தவறுகளை தவிர்க்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது துணையுடனான உறவில் திருப்தி காணப்படாது. மனம் திறந்து இன்று இருவரும் பேசிக்கொள்வதன் மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம். செலவீனங்கள் அதிகரித்து காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். எனவே இன்று கவனமாக இருங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து செயல்களிலும் சமநிலை அணுகுமுறை தேவைப்படுகிறது. இன்று விசேஷங்கள் நடத்துவதற்கு ஏற்ற நாள் அல்ல. பணியை பொறுத்தவரை பணியிட சூழலில் இருந்து நீங்கள் மும்முரமாக இருப்பீர்கள். அதிக முயற்சி வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் சில குழப்பமான உணர்வுகள் காணப்படலாம். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க இந்த உணர்வுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நட்பான அணுகுமுறை தேவைப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கிய பிரச்சனைகள் எழலாம். கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியமாக இருப்பதற்கு வேண்டிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் குறைந்த முயற்சியில் சாதகமான பலன்களை பெற முடியும். புதிய முதலீட்டு முயற்சிகள் எடுக்கலாம். தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அனுசரித்து போவதன் மூலமாக இனிமையான உணர்வுகளை ஏற்படுத்த முடியும். இன்று கடினமான பணிகளையும் எளிதாக விரைவில் செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இருவருக்கும் இடையே காணப்படக்கூடிய பரஸ்பர புரிந்துணர்வு இத்தகைய தருணங்கள் ஏற்பட உதவியாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் திருப்திகரமானதாக இருக்கும். குடும்ப நலனுக்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் மகிழ்ச்சிகரமானதாக காணப்படுகிறது. உங்களிடம் காணப்படக்கூடிய புத்துணர்ச்சி மற்றும் உற்சாகம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் நீங்கள் காணப்படுவீர்கள். இன்று உங்களுக்கு புதிய தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. விருந்து மற்றும் விழாக்களில் பங்கு கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் நீங்கள் திறம்பட செயலாற்றுவதற்கு ஏற்ப மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். கடின உழைப்பு மதிக்கப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மனம் திறந்து பேசுவீர்கள். இதனால் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் அதிக பணம் காணப்படலாம். பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுவது லாபகரமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறந்து காணப்படுகிறது. இன்று மிகுந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பிறருடன் உரையாடும் போது கவனம் தேவை. மோதல்கள் ஏற்படாமல் இருக்க கவனமாக அணுகுமுறை தேவைப்படுகிறது. வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. திட்டமிட்டு பணிகளை சிறப்பாக பராமரிப்பதன் மூலமாக நற்பலன் கிடைக்கும்.
குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படுகிறது. இதனால் மகிழ்ச்சி குறைந்து காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவினங்கள் காணப்படலாம். இதனை நீங்கள் தவிர்க்க முடியாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உடற்பயிற்சி செய்ய வேண்டியது அவசியம். இதன் மூலமாக ஆரோக்கியம் சிறந்து விளங்கும். பிரார்த்தனை நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. பொறுமையுடன் கையாண்டால் நல்ல பலன் கிடைக்கும். விழிப்புணர்வும் புத்திசாலித்தனமும் பிரச்சனைகளை தீர்த்து உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழலில் அதிருப்தி காணப்படலாம். பணி சுமையை சமாளிப்பது கடினமாக காணப்படுகிறது. சக பணியாளர்களிடத்தில் பணியில் ஒத்துழைக்க மாட்டார்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படுகிறது. உங்களுடைய குழப்பமான மனநிலை காரணமாக அத்தகைய சூழல் உருவாகலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிருப்தியை கொடுக்கலாம். சேமிப்பதற்கு என பணத்தை ஒதுக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அதிக சிந்தனையின் காரணமாக உடல்நிலை பாதிக்கப்படலாம். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய மனிதர்களை சந்திப்பீர்கள். புதிய நண்பர்களை பெறுவீர்கள். இன்று சிறந்த அனுபவம் காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை கடின உழைப்பிற்கு நல்ல பலன் கிடைக்கும். இன்று விடாமுயற்சி மற்றும் பொறுப்பான அணுகுமுறை மூலமாக நன்கு சாதிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல உறவு முறையை பராமரிப்பீர்கள். நல்ல புரிந்துணர்வின் மூலமாக இது சாத்தியப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உபரி பணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று வர அந்த பணத்தை உபயோகிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்த விதமான ஆரோக்கிய பிரச்சனையும் காணப்படாது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது இலக்குகளில் இன்று வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. முயற்சிகளில் வளர்ச்சி காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வகையில் உங்களது மனம் அமைதியாக காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். அற்புதமான செயல்திறன் உங்கள் மேல் அதிகாரிகளின் அங்கீகாரத்தை பெறும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நம்பிக்கையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இருவரும் மகிழ்ச்சியான தருணங்களை கொண்டாடி மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சீரான சுமூகமாக காணப்படுகிறது. இன்று நிதி சம்பந்தப்பட்ட இலக்குகளை அடைவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. மிகுந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது பலன்களில் ஏற்றத்தாழ்வு காணப்படுகிறது. செயல்கள் சுமூகமாக நடைபெற அனுசரித்து நடக்க வேண்டும். நம்பிக்கையை நிறைந்து காணப்பட்டாலும் மீட்டமைப்பது நம்பிக்கையை உருவாக்கிக் கொள்வீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படலாம். பணிகளை கவனமாக கையாள வேண்டும். சக பணியாளர்களுடன் கவனமாக பழக வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் பொறுமையை இழந்து உணர்ச்சி வசப்படலாம். இன்று தாராளமாக மற்றும் அனுசரித்து போகக்கூடிய அணுகுமுறையை மகிழ்ச்சியை உருவாக்கும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்காது. பணத்தை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவ சிகிச்சை அளிப்பது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்களை கவனமாக ஆற்ற வேண்டும். மனதில் ஏற்படக்கூடிய மாறுபாடுகளை ஒதுக்கி வைத்தால் மிகவும் நல்லது. உங்களது செயல்களை கவனமாக திட்டமிட்டு முடிவெடுத்து செயலாற்ற வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பணி அதிருப்தியை உருவாக்கலாம். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கவனமாக பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளியிடங்களுக்கோ பொழுதுபோக்கு நிகழ்ச்சிக்கோ சென்று வருவதன் மூலமாக மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ளலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். இன்று தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவிலான கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. ஒவ்வாமை காரணமாக இருமல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.